உங்களுக்கு ஏதாவது புத்தி இருக்கா மாமா? வாய் திறந்து கூப்பிட வேண்டியதானே? காலங்காத்தால விசில் அடிச்சுட்டு.
விஷயமே விசில் அடிக்கிற விஷயம் தான்.
மேட்டர் என்னன்னு சொல்லுங்க.
நேக்கு கால்னா பிரயோஜனம் இல்ல, நோக்கு கோடி ரூபா வரும். ஆத்துல யாரும் இல்ல, இருந்தாலும் மரபா போய் பேசலாம். Follow me.
அனுமானா பிறக்க வேண்டியவன்
அனு, இப்ப நான் உங்ககிட்ட ஹண்ட்ரட் ருபீஸ் கடன் கேட்டா என்ன சொல்லுவ?
மண்டைய உடப்ப.
ஒரு விஷயத்தை கேட்டா ஹண்ட்ரடுக்கு பதிலா ஆயிரமே கொடுப்ப. கோபாலன், அந்த கோபாலன், அந்த கோபாலனோடு நீ ஆடுவாய். என்ன பானு இது? சந்தோஷப்படுவேன்னு லெட்டர் கொண்டு வந்தேன். கொடு. பானு, நமக்கு பிடிச்ச பூ எத்தனையோ இருக்கலாம், ஆனா பூஜைக்குன்னு ஒரு சில பூ தான் இருக்கு. இந்த மரியாதையோட தான் உன்னை நான் பார்க்கிறேன்.
கோபால், இங்க வா.
மாமி, இப்பதான் ரவை வாங்கிட்டு வந்தேன். கல்லு பொறுக்கிறதுக்கே அரை மணி நேரம் ஆகும்.
அப்புறமா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே பொறுக்கலாம். முதல்ல இங்க வா, உட்காரு. இந்தா, இந்த மூணு புடவையில நோக்கு எது பிடிச்சிருக்கு சொல்லு பாப்போம்.
ஏண்டாடி அவன் உடம்பக்கா, இவ பொம்மநாட்டு, மத்தியில நீ என்ன மணியாட்டுறியா?
நியாயமான கேள்வி. இத புடிங்க மாமி, நான் வரேன்.
நீ உட்காரு கோபால். ஏன் மாமா எப்ப பாரு அவன் மேல எரிஞ்சு விழுந்துட்டே இருக்கே?
எப்ப பாரு எரிஞ்சு விழுறேனா? ஏண்டா அப்பப்பா கோல் போட்டு வேற ஆரம்பிச்சியா?
ஐயோ மாமி, சிக்கலுக்கு மேல சிக்கல் உண்டாக்குறே.
நான் தான் அவனை கூப்பிட்டேன், நீங்க போய் உங்க வேலையை பாருங்க.
எனக்கு என்னவோ இவனை கொஞ்சம் தூரத்துல வச்சுக்கிறதா பெட்டர்னு தோன்றுது.
ஏன் கோபால், எது பிடிச்சிருக்கு?
தாத்தா சொன்னதான் ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் எப்பவுமே உங்களை விட்டு தூரமா இருக்கிறதா நல்லது.
உன்னை பக்கத்துல வச்சுக்கிறதுக்காக தான் கூப்பிட்டேன். இப்ப நீ செலக்ட் பண்ண போற இந்த புடவைய யார் கட்டிக்க போறா தெரியுமோ? பானு. அவ எந்த புடவை கட்டினா அழகா இருக்குங்கிறத நீ தான் முடிவு பண்ணணும். சொல்லு கோபால், எந்த புடவை நோக்கு பிடிச்சிருக்கு?
ஏன் மாமி, உங்க பொண்ணுக்கு நீங்க செலக்ஷன் பண்ணாம சம்பந்தம் இல்லாத ஆளுகளை போய் செலக்ஷன் பண்ண சொல்றீங்களே?
இத பாருங்கோ, பகவான் யார் யார எங்கெங்க சம்பந்தப்பட போறாருன்னு நேக்குதான் தெரியும். சொல்லு கோபால், எந்த புடவை நல்லா இருக்கு?
ரெண்டு புடவை செலக்ட் பண்றேன் மாமி.
ஓஹோ, ஒண்ணு பாலுவுக்கும் ஒண்ணு உங்க அம்மாக்கா? சரி சரி, ரெண்டுக்கும் நானே காசு கொடுத்துடுறேன். எந்த ரெண்டு புடவை?
இத பானு கொடுத்துருங்க. இது எங்க அம்மாக்கு இல்ல, என் அத்தை பொண்ணு.
அத்தை பொண்ணு?
என் அத்தை பொண்ணு என் மேல உசிரியே வச்சிருக்கா. எனக்கும் அவளுக்கும் கல்யாணம்னு எங்க அப்பா அம்மா முடிவு பண்ணிட்டா. அவ கொஞ்சம் மாநிறம் தான் இருந்தாலும் இந்த புடவை அவளுக்கு ரொம்ப எடுப்பா இருக்கும். காசு கொடுத்துருங்க.
இரு இரு, என்ன உசிரே கிசுரே கல்யாணம் அதே அதே
நான் ஒன்னும் தப்பா பேசலையே மாமி.
என்ன என்ன தப்பா? நானே போன தப்பா பேசலையே.
பின்ன காசு கொடுத்துருங்க.
எதுக்கு எதுக்கு கொடுக்கணும்? நீ என்ன கொடுத்தா வச்சிருக்க?
நீங்க தானே மாமி முதல்ல காசு கொடுக்கறதா சொன்னீங்க.
ஆமா சொன்ன. அம்மாவுக்குன்னா ஏதோ காசு கொடுக்கலாம்னு நினைச்சேன். கண்ட அத்தை பண்ணிக்கலாமா?
கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு தானே.
ஓஹோ, கல்யாணம் பண்ணிக்க போறியா? மகராஜனா பண்ணிக்கோ, போ இப்பவே பண்ணிக்கோ. நான் கொடுக்க மாட்டேன், கொடுக்கவே மாட்டேன். அம்மா, புடவைய செலக்ட் பண்றதுக்காக தானே அவரை கூப்பிட்டேன். முடிஞ்சிருச்சு, முடிஞ்சிருச்சுப்பா. அவர் கல்யாண பரிசா நாம இந்த புடவைய கொடுத்ததா வச்சு காசு கொடுத்து.
ஏன் கோபால், உன் அம்மா கண் ஆபரேஷனுக்காக ஊர் பூரா பத்தாயிரம் ரூபாய் வேணும்னு கிருஷ்ணய்யர் கேட்டுட்டு இருக்காரு, நிஜம்தானா?
ஐயோ சத்தியமா புள்ளாண்ட சொல்லித்தான் கேட்டேன்.
நீ படிச்சவன் புத்திசாலி பையன் நினைச்சேன். என் ஆத்துல தங்கிண்டு மத்த வாழ்க்கை கையேந்துனா நோக்கு மட்டும் இல்ல நேக்கும் அசிங்கம் தெரியாதா?
தப்பு
கிருஷ்ணய்யர் அங்கே டவல் இருக்கே, அதுக்குள்ள பணம் இருக்கு, எடுத்து கோபாலன்ட்ட கொடுங்க.
அண்ணா,
அண்ணா, நீங்க ஏற்கனவே நேத்து உத்தியோகம் வாங்கி கொடுத்ததுல இருந்து உங்க ஆத்துல தங்குற வரைக்கும் எத்தனையோ உபகாரம் பண்ணிருக்கேன்.
அதுல இதையும் சேர்த்துக்கடா குடி.
சும்மா இருங்க. இது நேத்து வேண்டாம் அண்ணா, ரொம்ப சங்கோஜமா இருக்கு. நான் எப்படியாவது சரி பண்ணிக்கிறேன்.
அது சரி, பெத்த அம்மா இல்ல, அதுவும் கண்ணு சமாச்சாரம். பேசாம காசு வாங்கிட்டு.
ஏன் எப்ப பாரு திருட்டு மொழி முழிச்சிட்டு பம்புற?
யார் திருட்டுமொழி? நான் ஒண்ணும் பம்பு கிடையாது.
பின்ன என்ன பார்த்து ஏன் ஒளிர?
யாரு நானா ஒளிஞ்சேன்? காலம்பரம் சூரிய உதயம் தேகம் ஆரோக்கியம், அதுக்காக நின்று இருக்கேன்.
நிஜமாவே அதுக்காகத்தான் நில்லையா?
நானே நேக்கு ஒரு அத்தை பொண்ணு இருக்கா, அவளை தான் கட்டிக்க போறேன்னு ஓப்பனா சொல்லிட்டேன்ல. பின்ன எதுக்கு எப்ப பாரு குளக்கடையிலே சுத்தின்னு இருக்க?
இல்லையா? ஃப்ராட் பண்றதுக்கு ஒரு லிமிட் இருக்கு. நோக்கு ஒரு அத்தை பொண்ணு இருக்கான்னு போய் சொல்லி அவளுக்கு அனுப்புறதுக்காக ஒரு புடவை வாங்கல, அந்த புடவை இப்ப நான் கட்டிட்டு இருக்கேன்.
அந்த மாதிரி லோகத்துல ஆயிரம் புடவை இருக்காதா என்ன?
வாங்க முடியா? நம்ம தெருவுல இருக்கிற லட்சுமி சில்க் ஹவுஸ்ல இதே புடவைய நீ இருபது ரூபாய் குறைச்சு விக்கல.
உங்ககிட்ட இருபது ரூபாய் நான் சொன்னா எங்கிட்ட நாற்பது ரூபாய் குறைச்சு கொடுத்தானே.
நீ ஏன் இந்த மாதிரி பித்தலாட்டம் எல்லாம் பண்ற?
குழம்பு கொதிக்கிறது, அப்புறமா பேசுவோம்.
நான் இங்க கொதிச்சுட்டு இருக்கேன், உனக்கு குழம்பு.
பிளீஸ் பானு, நான் பொடலங்காய் உரிக்கணும், முட்டைக்கோஸ் நறுக்கணும்.
யோ, நீயும் புடலங்காவும்.
ஐயோ பொடலங்காய் ஒன்னா ரூபா.
ஐயோ, முட்டை தோசை ரெண்டு ரூபா.
இது பாரு, உண்மையை சொல்லு, நீ என்ன பிடிக்காத மாதிரி நடிக்கிற.
ஐயோ, வயசு பையன் இருக்கிற இடத்துல வந்து இப்படி எல்லாம் கலாட்டா பண்றியே, யாராவது பார்த்தா என்ன தப்பா நினைப்பா. எதுக்கு நான் வெளியே போறேன்? தாத்தா மாமி யாராவது ஓடி வாங்களேன்.
எதுக்கு அம்மாவை கூப்பிடுற?
பல்லாங்குழி ஆடுறதுக்கு
சரி, இப்ப என் கையில என்ன இருக்குன்னு திரும்பி பார்.
மாட்டேன். இப்ப நீ எதை காமிச்சாலும் நான் பார்க்க மாட்டேன்.
என்ன சரி, உன் கைப்பட ஒரு டைரி எழுதுறியே, அதுல இருந்து ஒரு பேப்பரை கிழிச்சு வச்சிருக்கேன்.
ஐயோ, என் டைரியில் இருக்கிற பேப்பரா? ஏய், என் டைரியில் இருக்கிற பேப்பர் எது கிழிச்ச?
இரு, என்ன நீ லவ் பண்ணலன்னு சொன்னல, இத படிக்கிற, இதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லு.
குடு.
அப்பா,
இரு, எதுக்கு அப்பா கூப்பிடுற?
உங்க காதல் வசனத்தை படிச்சு காட்டு.
வேண்டாம், நமக்குள்ளேயே பேசி ஒரு முடிவு பண்ணலாம்.
படிக்கிற, பொறுமையா கேளு. என் இதய வானின் உதய நிலவே வானோ, நீ எங்கோ நான் எங்கோ. நீ ஒரு நந்தவனம், ஆனால் நான் ஒரு முள்ளுக்காடு. உன்னை ஒதுங்கிப்போ என்று சொல்லிவிட்டேன். ஆனால் ஒவ்வொரு நிமிடமும் உள்ளூர உன்னை கட்டி அணைத்து இதழோடு இதழ் வைத்து இறுக்கி இறுக்கி முத்தம் கொடுத்தேன்.
இல்ல, அது ராத்திரி நேரத்துல டைரி எழுதுனதுனால கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு கச கசன்னு எழுதிட்டேன்.
நிச்சயமாக சொல்கிறேன் பானு, இந்த ஒரு ஜென்மம் தவிர அடுத்த எல்லா ஜென்மத்திலும் உன் செல்ல கண்ணுக்குட்டா நானே. கண்ணுக்குட்டா சொல்லும் போது உன் கன்னத்தில் லேசாக கிள்ளுகிறேன். அது என்னையா அது லேசா?
அது செல்லமா இப்படி கிள்றது.
இப்படிக்கு
மனம் புழுங்கும் கோபாலன்.
ஏயா, நான் தான் இந்த ஜென்மத்திலேயே புத்துக்கலாட்டம் நிக்கிறேனே, அப்புறம் எதுக்கு அடுத்த ஜென்மம்? இப்பவே கிஸ் பண்ண நான் வேண்டாம்னு சொல்ல போறேனா?
பானு, எனக்கு உனக்கு எந்த விதத்திலையும் சரியா வராது. ஏன்னா நான் ஒரு மாமிச பட்சி.
அதனால என்ன, கல்கத்தாவுல உள்ள பிராமின்ஸ் எல்லாம் கடல் புஷ்பம்னு சொல்லி மீனெல்லாம் சாப்பிடுவாளே.
ஐயோ, என்ன நீ புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறியா பானு. உன் தோப்புனார் தான் எனக்கு உத்தியோகம் வாங்கி கொடுத்தார். உன் தோப்புனார் தான் எங்க அம்மா கண்ண ஆபரேஷனுக்கு பத்தாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தார். உண்ட வீட்டுக்கு நான் எப்படி ரெண்டகம் பண்றது?
யோ, எனக்கு எடுத்ததாயா தப்பு, காதலிச்சா என்ன தப்பு? என் தோப்பனார பத்தி உனக்கு தெரியாது. நீ மட்டும் நேரா அவர்கிட்ட போய், சார் நானும் உங்க பொண்ணு ஒருத்தர் ஒருத்தர் காதலிக்கிறோன்னு பிராங்கா சொன்னீனா அவர் என்ன பண்ணுவார் தெரியுமோ?
செருப்புலயே அடிப்பார்.
யோ, அனாவசியமா பயப்படாதீங்க. என் ஆத்து சமாச்சாரத்தை நான் பாத்துக்கிறேன். வேற ஏதாவது காரணம் இருந்தா சொல்லு.
வேற காரணம் வீடு உத்தியோகம்னு பல பிரச்சனை இருக்கே பானு. நிச்சயமா உனக்கு என்ன விட பெட்டரான மாப்பிள்ளை கிடப்பா. தயவு செஞ்சு என்ன விட்டுரு.
யோ, புரியாம பேசாதீங்க. நோக்கு என்னையா குறைச்சல்? எங்க அம்மாவுக்கும் உன்னை ரொம்ப பிடிச்சி போச்சு தெரியுமோ? நம்மள மாதிரி காம்பினேஷன் அமையறது ரொம்ப கஷ்டம்யா. படிப்புக்கு படிப்பு இருக்கு, பர்சனாலிட்டிக்கு பர்சனாலிட்டி இருக்கு. நோக்கும் கண்ணாடி நேக்கும் கண்ணாடி. நேக்கு இந்த பிராமண மாப்பிள்ளை தான் வேணும்.
ராம், ஐயோ பிரச்சனையே அதுலதானே இருக்கு. பானு, என்னால முடியாது பானு, முடியாது.
முடியாது? பாக்கலாமா?
பாக்க.
திரும்பியா?
ஐயோ ஐயோ,
என்ன என்னையா என்னாச்சு?
எல்லாமே ஆயிடுச்சு.
என்ன?
அப்பா, நீங்களா எனக்கு ஒரு மாப்பிள்ளைய பார்த்தா கூட எனக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு அபிப்பிராயம் கேட்க மாட்டேளா? எனக்கு பிடிச்சிருந்தா தானே கல்யாணம் பண்ணி வைப்பேன். இதையும் அப்படி எடுத்துக்க கூடாது.
ஏண்டி இவ்வளவு பெரிய அசிங்கத்தை பண்ணி வச்சிருக்கேன், முதல்ல மன்னிச்சிருங்கப்பான்னு ஒரு வார்த்தை சொல்றதை விட்டுட்டு வியாக்கியானம் என்னடி நோக்கு?
தப்பு பண்றதுல நீ, நான், உங்க அம்மா மூணு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் தழைச்சவங்க. நான் ஐயோ பாவம்னு தங்க இடம் கொடுத்தேன். உங்க அம்மா தம்பி முறை கொண்டாடி வாட்சி கொடுக்கிற அளவுக்கு வந்த நீ வாழ்க்கையே கொடுத்து பாரும். கோபாலனோட அம்மா அப்பா யாருன்னு விசாரிச்சு அவளை நம்ம ஆத்துக்கு வந்து முறையா சம்பந்தம் பேசு.
நேத்து கூட சத்தியமங்கலம் ஜோசியக்காரர்கிட்ட போய் இடம் எடுத்து பார்த்தேன். உன் பொண்ணு கல்யாணத்துக்கு அப்புறம் தான் உன் டோட்டல் ஃபேமிலிக்கே டேர்னிங் பாயிண்ட்னு சொன்ன. அது சரியா போயிடுது. ஏன்னா
அனு, சரி சரி, ஒரு சின்ன கேள்வி.
என்ன?
கோபாலனை கல்யாணம் பண்ணிக்கிறதுல உனக்கு எல்லளவும் சந்தேகம் இல்லையே? எதுக்காக அதை கேக்குறேன்னா, கோபாலனும் வெளியூருக்காரன், அவனை பத்தி நமக்கு முன்ன பின்ன தெரியாது. நாளைக்கு அவன் ஃப்ராடு, கிரிமினல், சேஞ்ச டயாபாலிக்கு அப்படி இப்படி ஒரு தவறான செய்தி வந்ததுன்னு வையி, அப்ப என்ன செய்வ?
எனக்கு அவரை பத்தி நல்லா தெரியும். அப்படி எதுவும் செய்தி வராது.
ஒரு வேளை ஃப்ராடுன்னு செய்தி வந்தது,
புருஷன் எவ்வழி அவ்வழி என் வழி. நானும் ஃப்ராட் ஆயிட்டு போறேன்.
ஓகே. என்ன
இந்த முக்கு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
இரு இரு, என்ன முக்கு வரைக்கும் ஊரை விட்டா ஓடி போறேன்னு சொல்லு.
அது இல்ல,
எல்லாம் நேக்கு தெரியும். நானும் சீனிவாச சாஸ்திரியும் இத்தனை நாளா கிருஷ்ணமாச்சார் தான் பேசிட்டு இருந்தோம். உன்னை பத்தி ஆதி முதல் அந்தம் வரை எல்லாத்தையும் எடுத்து சொல்லி கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்கிட்டேன்.
கல்யாணத்துக்கு சம்மதிச்சாரா? ஏன் கிருஷ்ணன், நிஜமா என்னை பத்தி எல்லா விவரத்தையும் எடுத்து சொன்னீங்களா?
நைன்டி பர்சன்ட் எடுத்து சொல்லிட்டேன், பத்து பர்சன்ட் தான் பேலன்ஸ்.
பேலன்ஸ் பத்து பர்சன்ட் இந்த பூணூல் சமாச்சாரம் தானே?
எஸ்.
கிருஷ்ணய்யர், நிச்சயமா இதனால பின்னால் ஒரு பெரிய பூகமே வெடிக்கும். தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க.
டே டே டே, ஆணுவ நட்டாத்துல விட்டுட்டு போறேடா.
யாரோ எப்படியோ போட்டு கிருஷ்ணய்யர், எனக்கு என் பிரச்சனை தான் பெருசு, என்ன விடுங்க.
டேய், பெண்ணை திரண்டு வரும்போது தாலியை உடைக்க பாக்குறேடா.
ஐயோ சொன்னா கேளுங்க கிருஷ்ணய்யர், இந்த கல்யாணத்துல கொஞ்சம் கூட எனக்கு இஷ்டம் இல்ல. தயவு செய்து என்ன கம்பல் பண்ணாதீங்க, என்ன விட்டுருங்க, நான் ஓடிடுறேன்.
என்ன ஏதோ இஷ்டமில்ல இஷ்டமில்லன்னு சத்தம் வர்றது?
மாப்பிள்ளை மறுபடியும் ஏதாவது நொண்டி சாக்கு சொல்றாரா?
ஆமா, எஸ்கேப் பண்ணவே பாத்துட்டு இருக்கான்.
நீங்க பேசாம இருங்க, நான் நான் பேசிக்கிறேன். ஐயர் பொண்ணே பானு, நீ நினைக்கிற மாதிரி நான் புரோகிதம் பண்ற பிராமணன் இல்ல.
முடிதிருத்தும் நாவிதர். உன்னை எனக்கு பிடித்திருந்தாலும் நான் விலகி விலகி ஓடி ஒளிந்ததற்கு உண்மையான காரணம் இதுதான். இப்ப நல்லா யோசனை பண்ணிப்பார். ஒரு பிராமணனுக்கும் நாவிதனுக்கும் எந்த விதத்தில் பொருந்தும்? சிறிய மனம் இல்லாமல் பிரியா விட வாங்கிக்கிறேன் பானு. நான் சொன்ன மாதிரி அடுத்த ஜென்மத்திலேயாவது நான் ஐயரா பிறக்க முயற்சி பண்றேன். இல்லைன்னா கூட நீ நாவிதர் குடும்பத்துல பிறந்துரு. அப்போவாது எப்படியாவது சேர்ந்துருவோம். வரேன்.
என்ன பிடிக்கலன்னு லெட்டர் எழுதினேன். ஆனா டைரியில முத்தம் கொடுத்தேன். அத்தை பொண்ணுக்குன்னு புடவை வாங்கினேன், அத குறைஞ்ச ரேட்ல வித்துட்டேன். இதெல்லாம் சரிப்பட்டு வரலன்னு கடைசியில முடிவெட்ட ஆரம்பிச்சியா?
இல்ல இல்ல, இத்தனை நாளா நான் சொன்னதெல்லாம் போய். But this is the correct fact, truth, everything.
இதோ பாருங்க, நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் கல்யாணம் தான். இன்னைக்கு நீங்க ஊருக்கு போனீங்க, நாளை காத்தால தினத்தந்தில பருவ பெண் பானு காதல் தோல்வியால் கயிற்றில் தொங்கினாள்னு என் நாக்கு இவ்வளவு நீளம் தொங்குற என் போட்டோ வரும்.
ஐயோ
இல்ல ரயில்வே ட்ராக் வரும், தலை ஒரு பக்கம் முண்டு ஒரு பக்கம், அப்படி ஒரு போட்டோ வரும்.
இல்ல இல்ல, கயிறு தான், நான் முடிவு பண்ணிட்டேன். வரேன்னா
கோபால், எப்போ ஒரு பொண்ணு கிஸ் பண்ற அளவுக்கு துணிஞ்சிட்டாலோ தற்கொலைக்கும் தயங்கவே மாட்டா. அண்டர்ஸ்டாண்ட்?
அது சரி, நாளை கல்யாணம் நடக்கும்போது எங்க அப்பா அம்மா வருவாங்கல்ல, அப்போ நான் மேற்படி ஆளுன்னு தெரிஞ்சிடாது?
அப்பா அம்மா வந்தா தானே
அது எப்படி அப்பா அம்மா வராம எப்படி கல்யாணம்
நடக்கும்.
தோப்பனார் ரெண்ட குடுங்க. மாமி, நீங்க மாமாவோட சேர்ந்து நில்லுங்க. அப்படியே நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க.
அப்பா அம்மாடா காலைல வந்து நமஸ்காரம் பண்ணு.
ம்,
மகாராஜனா இரு.
நான் போய் காசி யாத்திரைக்கு ஏற்பாடு பண்றேன். நீங்க ரெடி ஆகி வாங்க.
ஓ ம் போங்க.
எங்க கிருஷ்ணய்யர், நான் எங்க வீட்லயே எங்க அம்மா கால்ல மட்டும்தான் விழுந்திருக்கேன். இது வரைக்கும் எங்க அப்பா கால்ல நான் விழுந்ததே கிடையாது. இவன் எல்லாம் எவனே தெரியல. இவன் கால்ல நான் விழுக வேண்டியிருக்கிறேன்.
கல்யாண விஷயம்டா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. இருநூத்தி ஐம்பது ரூபா அட்வான்ஸ் வேணும்னு கேட்டு வாங்கினீர்ல, அதுக்கு தகுந்தபடி நடிக்க வேண்டாம். நீ யாரு? மாப்பிள்ளையோட தோப்பனாரு, ஒரு ஜபர்தஸ்த வேண்டாம். மத்தவங்க உம்மை பார்த்து மிரண்டதை விட்டுட்டு நீ எல்லாம் மிரண்டது போய் கல்யாண பத்திலே அமக்கலப்படுத்தும். போ போயா.
சொல்லிட்டீங்களா பாருங்க வேலைய.
என்னது வயிறு இவ்வளவு பெருசா இருக்கு? ஏமா நீ முழுகாம இருக்கியா?
ம், ஆமா.
ஐயோ கிருஷ்ணய்யர், பையனுக்கு கல்யாணம், அம்மா முழுகாம இருந்தா எவ்வளவு பெரிய அசிங்கம்.
இல்ல கோபால், அட்வான்ஸ் கொடுக்கும்போது ஏகதேசமா பார்த்தேன், அப்படி ஒண்ணும் தெரியலையே.
இல்ல வயித்துல வேற ஏதோ இருக்கிற மாதிரி இருக்கே, சொல்லுங்க.
ஏண்டி இன்னும் கல்யாணமே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள இவ்வளவு லட்டு திருடி வச்சிருக்கேன். ஐயோ கிருஷ்ணய்யா, இவ கேரக்டரே சரியில்லை. நிச்சயமா கல்யாணம் பண்ணல பெருசா கை வைப்பா, நம்ம மாட்டிட்டு பயங்கர அவஸ்தைக்கு உள்ளாக போறோம். பேசாம அம்மா ஊர்ல இருந்து வரலன்னு சொல்லி இவளை திருப்பி அனுப்பிச்சிடலாம்.
அது எப்படிடா முடியும்?
ஐயோ யாரோ வர்றாங்களே, பாடிங்க.
கோபால், கங்கணம் எல்லாம் கட்டியாச்சா?
கட்டியாச்சு மாமி. அம்மா அப்பா எல்லாம். அப்பா வெளியே போயிருக்காரு, அம்மா வச்சு தான் கட்டினேன்.
நான் உனக்கு கொடுக்குற அந்த கையை நீட்டு, இது கட்டிக்கோ.
என்ன மாமி?
கட்டிக்கோ கோபால். அன்னைக்கு என் தம்பிங்கிற பிரியத்தோட குடுக்கலாம்னு நினைச்சேன். இன்னைக்கு இந்த ஆத்து மாப்பிள்ளை ஆயிட்டியே, அந்த பாசத்தோட குடுக்கறேன். கட்டிக்கோ.
Thank you மாமி.
நான் வரேன். ஐயோ,
அம்மா தான் அம்மா.
அதுக்கு இல்ல, நீங்க எனக்கு தம்பி ஆயிட்டு நீங்க வெறும் கழுத்தோட இருக்கேன், நான் மட்டும் கழுத்து நிறைய நகையை போட்டுட்டு இருக்கேன். இந்தாங்க, இது போட்டுக்கோங்க.
இல்ல மாமி, எங்க அம்மா எப்ப வெறும் கழுத்தோட இருக்கிறதா பெற்ற.
ஐயோ கோபால், இது பொம்பளைக்கு சமாச்சாரம், நீங்க போடுங்க. நான் வரேன் வரேன் கோபால். Thank you.
என்னடி thanks? வந்த உடனே லட்டு திருடியாச்சு. உன்னை நம்பி எப்படி ஒரு பத்து சவரனுக்கு மேலதான் இருக்கும் போது. கிருஷ்ணய்யா, இது சந்தேக கேஸ். இவ யாரு என்னன்னு எனக்கு தெரியாது. விட்டா நடுவுலயே கிளம்பிடுவான். எதுக்கு இவளை கூடயே வச்சிருக்கணும். ஏய், நீ என்னை விட்டு எங்கேயும் போக கூடாது.
கரெக்டா நான் பார்த்தேன்.
என்ன யாரு சமாதானப்படுத்தலாம்? நான் யாரு, நான் யாருன்னு அது தெரியறதில்ல.
மாப்பிள்ளையுடைய தோப்புனார்.
மாப்பிள்ளையோட தோப்பனாரு தெரிஞ்சிருந்தோம் ஆஃப்டர் ஆல் ஒரு காஃபிக்குன்னா ஒன் ஹவர் வெயிட் பண்ணணுமா? கூப்பிடுங்க இந்த சீனிவாச சாஸ்திரி.
காஃபி தானே இந்தாங்க.
கல்யாணத்துக்கு முன்னாடியே எப்படின்னா கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படியோ.
நான் தான் காஃபி குடிச்சிட்டேனே.
இருந்தாலும் ஒன் ஹவர் லேட் லேட் தானே. Okay okay.
மாப்பிள்ள மையிட்டுக்கு இல்லையா?
வேண்டாம், கண்ணுக்கு கொஞ்சம் அலர்ஜி, அவ்வளவுதான்.
சரி நடங்க காசி யாத்திரைக்கு.
காசி யாத்திரை வயசான காலத்துல தானே காசி யாத்திரை போவா.
மாப்பிள்ளை ஜோக் அடிக்கிறாரு. ஏய், நமக்கு என்ன தெரியுமில்ல? பிரதாயம்டா.
சரி அம்மா வாம்மா.
அம்மா எல்லாம் வரப்படாது.
இல்ல எங்க அம்மா வருவா.
வேண்டாம்.
எது வாமா.
கன்யாம் கனக சம்பன்னாம் யதோக்த பலதோ பவ துப்யம் தாஸ்யாமி விப்ரேந்திர சுப்ரீதோ பவ சர்வதா.
இமாம் கன்யாம் தாஸ்யாமி.
யோ நிறுத்துங்கான. இந்த கல்யாணத்துல இது ஒண்ணுதான் குறைச்சல்.
என்ன
காஃபி தானே இந்தாங்க. இது கல்யாண மண்டபமா இல்ல கேடி மடமா? இதுக்குத்தான் என் ஊர்ல என் ஆத்துலயே அந்த கல்யாணத்தை வச்சுக்கலாம் நான் சொன்னது.
இத பாருங்க சம்பந்தி, உங்களுக்கு ஏதாவது குறை இருந்தா என்கிட்ட சொல்லுங்க, அனாவசியமா கூச்சல் போடாதே.
என்ன கூச்சல் போடுறேன்னு சொல்றேன்? ஹேண்ட் பேக்ல ஃபைவ் தௌசண்ட் வச்சிருந்தேன். கண்ணை மூடி முழிக்கிறதுக்குள்ள யாரோ அடிச்சுட்டான். நிச்சயமா இது பொண்ணாத்துக்கார செஞ்ச வேலைதான். கூப்பிடுங்க போலீஸ்.
இருங்க விச்சு, மாமிகிட்ட ஃபைவ் தௌசண்ட் வாங்கி.
இறங்கு இறங்கு. கேப்பாரு நகை அடிச்சு ஓட பாக்குறியா? எனக்கு அப்பவே தெரியுது. நீ மட்டும் எந்த ஊருக்கு போனாலும் உன்னை தேடி பிடிச்சு ஒரு கத்தி எடுத்து சடக்கு குத்தி போடுது.
ஆமா, பண்ணி ஃபைவ் தௌசண்ட் அடிச்சு மரியாதை எனக்கு இல்ல போலீஸ் ரோப்பம்.
சீட்டிங் கேஸுக்கு ஆறு மாசம் தான். ஆனா நீ ஆள் மாறாட்டம் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு இருக்கிறே, ஆறு வருஷம். எது பெட்டர்? எனக்கு ஆறு மாசமா இல்ல உமக்கு ஆறு வருஷமா?
माङ्गल्यं तन्तुनानेन मम जीवनहेतुना ते भद्राणि सुभगे त्वं जीव शरदः शतम्।
ஆ, நல்லா கட்டுங்கோ.
இப்படி வாங்க. வசிஷ்டரும் அருந்ததியும் தெரியறதான்னு பாருங்க.
என்னங்க
வசிஷ்டரும் அருந்ததி நட்சத்திரமும் தெரியறதான்னு பாருங்க.
தெரியல.
தெரியறதுன்னு சொல்லுங்க.
அது எப்படி தெரியாம போய் சொல்றது? நான் மாட்டேன்.
கோபாலா, சாஸ்திரத்துக்கு அப்படித்தான் சொல்லணும். சொல்லு.
சரி தெரியறது.
ஆத்துலயும் கேளுங்க.
ஏண்டி உனக்கு அருந்ததி நட்சத்திரம் தெரியுறதா?
தெரியுது.
ஏண்டி வேலையே பார்க்கல தெரியுதுன்னு சொல்றிய?
சரி, உள்ள நடங்கோ.